நம்மளுடைய அந்த கமிட்மெண்ட்ஸை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்துக்கு மேல கண்ணாடி பார்த்துட்டு என்ன நானா இப்படி இருக்கேன் அப்படிங்கும்போது தான் இந்த ட்ரீட்மெண்ட் நோக்கி நம்ம யோசிக்கிறோம். அப்படி எந்த ஏஜ்ல இருந்து நம்ம இதை வந்து இந்த டீடாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்றது கரெக்டா இருக்கும்?
குழந்தை பருவம் முடிகின்ற வயதிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும்.
சரி,
குழந்தை பருவம் எப்போ முடியுது? பதினெட்டு வயதில் முடியுது.
பதினெட்டு வயது.
அப்போ பதினெட்டு வயதிலிருந்து அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, நான் பொதுவாகவே எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, அடிக்கடி நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக ஒரு வாரம் நம்மளால் நேரம் செலவு செய்ய முடியுமா?
ம்ஹும்.
இன்றைக்கு அந்த வசதி நம்ம எல்லாருக்கும் இருக்கானா ஒரு கேள்விக்குறி.
ம்.
ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை ஏழு நாள் நம்மளால் செலவு செய்ய முடியும்னா நிச்சயமாக முடியும். அப்போ அந்த வருஷத்துக்கு ஒரு முறை ஏழு நாள் இதை செஞ்சு அதன் பிறகு காயகல்ப மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முறை.
ம்ஹும்.
இது மட்டும் இல்லை, செவன் பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்பை ஃபுல்லாக அடாப்ட் பண்ணி அதையும் நம்முடைய வாழ்வியலில் ஒரு பகுதியாக நம்ம கொண்டு வர முடியும்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்ன சார் உங்கள் வயசுக்கும் உங்கள் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு உடல் உறுப்புகள் நல்லாயிருக்கும்.
ம். ம். சரி,
இன்றைக்கி நம்ம அந்த ஃபேஸை மிஸ் பண்ணிடுறோம். அப்போ என்ன ஆகுது, நாற்பத்தஞ்சு வயசில் முட்டு வலி.
கண்டிப்பா.
எல்லாருமே பொதுவாக என்ன நினச்சிக்கிறோன்னா, வயசு அறுபது ஆச்சு இல்லை எனக்கு முட்டு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு நினைக்கிறோம். இது ரொம்ப ராங் ஸ்டேட்மெண்ட். அறுபது அல்ல, எண்பது அல்ல, நூறு ஆனாலும் கூட நம்மளோட காலில் நம்ம நின்று வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பலத்தை மீட்டெடுக்க முடியுமான்னா அதுக்கு இந்த டீடாக்ஸ் அண்ட் காயக்கல்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம். ஓகே.
ஆனால் இதை விட ஒரு படி மேலே இன்னைக்கு பதினெட்டு வயசில் இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய குழந்தைகள் பிறக்கும்போது என்ன காரணத்தால் வருகின்ற நோய்கள்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நோய்களோடு வரதை பார்க்குறோம்.
ம்.
அப்போ இதெல்லாம் ஏற்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம நோயான் தான் பார்க்குறோமே தவிர நம்ம உடம்புல இருக்க கழிவான்னு நம்ம பார்க்குறதே கிடையாது.
பார்க்கறது இல்ல.
அந்த கழிவு உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தடுக்க வேண்டும் அப்படின்னா பதினெட்டு வயசுலேயே வருஷத்துக்கு ஒரு முறை டீடாக்ஸ், காயகல்ப சிகிச்சை, முறையான ஒரு மருத்துவ சிகிச்சையோடு நம்ம இருந்தோம்னா உங்களுக்கு இருபத்தஞ்சில் கல்யாணம் பண்ணுறீங்களோ முப்பதில் கல்யாணம் பண்ணுறீங்களோ எப்போ பண்ணாலுமே குழந்தை உருவாவதற்கு எந்த தடையும் இருக்காது.
ம்.
அதே போல் இன்றைக்கு உருவாகக்கூடிய பெரிய ஜெனட்டிக் டிசார்டர்ஸ், ஆட்டிசம் சார்ந்த நோய்கள், ஏடிஹெச்டி சார்ந்த நோய்கள், இன்றைக்கு சிபி சார்ந்த நோய்கள்னு விதவிதமான நோய்கள், குணப்படுத்த முடியாத வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நிறைய நோய்கள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பார்க்குறோம்.
ம். ஓகே. ம்ஹும்.
பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆஸ்மாவோட குழந்தை பிறக்கிறத பார்க்குறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த நேரங்களில் நம்ம உடம்புல தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் தான் காரணமாக இருக்குது.
ம்ஹும்.
இந்த டீடாக்ஸை வருஷத்துக்கு ஒரு முறை பதினெட்டு வயதிலிருந்து ஒரு ஆணோ பெண்ணோ நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்னா அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய சந்ததியே ஆரோக்கியமாக மாறுறதை பார்க்க முடியும்.
ம். மாறும். ம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Srivarma's.